ஆலங்குடி அருகே உள்ள கச்சிரான்பட்டி ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ கருமாரியம்மன் ஆலய ஆவணி மாத திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற முதலாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை விழாவில் நூற்று ஐம்பத்தி ஓரு பெண்கள் கலந்து கொண்டு உலக நன்மைக்காகவும் நல்ல மழை பெய்ய வேண்டியும் சிறப்பு கூட்டு வழிபாட்டு பிரார்த்தனைகளில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள கச்சிரான்பட்டி பகுதியில் ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ கருமாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆவணி மாத திருவிழாவை முன்னிட்டு செல்வ விநாயகர் கருமாரியம்மனுக்கும் சிறப்பு அபிஷேக பூஜைகள், கூட்டு வழிபாட்டு பிரார்த்தனைகள் நடைபெற்றது. பின்னர் செல்வ விநாயகர் கருமாரியம்மன் கோவில் வளாகத்தில் திரண்ட அனைத்து பெண்களும் ஐந்து முக விளக்கை ஒவ்வொன்றாக விளக்கேற்றி வேத மந்திரங்கள் கூற அதை சொல்லியவாறு திருவிளக்கு பூஜையில் ஈடுபட்டனர். இந்த திருவிளக்கு பூஜை மூலமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம், குழந்தை பாக்கியம், வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைந்து வளமான வாழ்வு அமையும் என்ற ஐதீகத்தின்படியும் உலக நன்மைக்காகவும் நோய் நொடியின்றி மக்கள் வாழவும் நல்ல மழை பெய்து வேளாண்மை செழிக்கவும் வேண்டி இந்த திருவிளக்கு பூஜையில் நூற்று ஐம்பத்தி ஓருக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். மேலும் செல்வ விநாயகர் மற்றும் கருமாரி அம்மனுக்கும் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்து தீபாராதனை காட்டி சிறப்பு சந்தனக்காப்பு வழிபாடும் நடத்தப்பட்டது.
மகாலட்சுமியே நமக. கற்பூரம் நீராஜனம் தரிசயாமி. அப்படியே அம்பாளுக்கு முன்னாடி வச்சு மூணு தடவை ஒட்டி கும்பிடுங்க.
எவ்வளோ த என்ன ஒரு அஞ்சு திரியெல்லாம் தாங்குமா அது?
கற்பூர சூரணமுத்தம் தாம்பூலம் கதலி பழம் நாளி. ஓம் நீலாத்து நாடியம்பாளே போற்றி. கிராமத்தில் இருக்கும் கருமாரி எம்பியை போற்றி. ஓம் காளி எம்பியை போற்றி. ஓம் நற்பதம் வழங்கும் கதிரொளி போற்றி. ஓம் சொற்பதம் கடந்த நாதக்கனலாம் இல்லக விளக்கம் எழிலே போற்றி. ஓம் சொல்லக விளக்கம். ஓம் பண்ணே வண்ணின் சுவையே போற்றி. விளக்கே போற்றி. ஓம் தங்கமேனி விளக்கே போற்றி. ஓம் வேத விளக்கே போற்றி. ஓம் தங்கமேனி விளக்கே போற்றி. ஓம் வேத ஓம் பண்ணே வண்ணின் சுவையே போற்றி. மெத்தன பருத்தி வைத்துள்ளேன் தேவி வந்து அதில் அமர்க மங்க.